நுங்கு திருவிழானுடைய பிரதானமான நிகழ்வு உண்டு.
இரண்டாம் ஆண்டு தனி பனங்களை கேக் செய்திருக்கோம்.
Behind the power, அதிகாரத்தின் பின்னணியில் நடக்கும் உண்மைகள்.
தப்பக்கூடாண்டக்காண்டி நாங்கள் எந்த விதமான சவுண்டிலும் பாவிக்கிறோம். இந்த பறை இசை அதுகள் மட்டும்தான் பாவிக்கிறது. அதுல கொஞ்சம் எங்களோடயே இருங்க. கொஞ்சம் தூரமா போனீங்கன்னு சொன்னா நாங்க கதைக்கிற விஷயங்கள் இந்த நிகழ்வோட ஒன்றிச்சு போக கஷ்டமா இருக்கும். நுங்கு திருவிழானுடைய பிரதானமான நிகழ்வு உண்டு. நுங்கு திருவிழாவோட பனை தான் எங்களுடைய பிரதானமான அந்த அம்சம். அந்த பனையிலிருந்து விளைவித்த பொருட்களை சேர்த்துக்கொண்டு பனை படையல் உண்டு. அதுதான் பிரதானமான நுங்கு திருவிழாவினுடைய அம்சம் உண்டு. அந்த பனை திருவிழாவினுடைய பனை படையலோட சேர்த்து கலிநிலா கலையகம் வழங்கக்கூடிய ஒரு ஆற்றுகை கூட தொடர்ச்சியாக இடம்பெறும்.
வணக்கம். இன்றைய சுயாதீன தமிழறிஞர் நுங்கு திருவிழா வருடா வருடம் இந்த நடந்து கொண்டிருக்கும் இந்த நுங்கு திருவிழாவிலே இந்த ஐந்தாம் ஆண்டு இன்றைக்கு அது பூர்த்தியாகின்றது. உண்மையிலே மிக சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கிறது. இங்கே மேலதிக அரசாங்க அதிகாரி உட்பட பெருந்திரளான மக்கள் விருப்பத்துடன் வந்திருக்கிறார்கள். இம்முறை தமிழ் விருட்சம் தனியே பனங்களியிலே முன்மாதிரியான முயற்சியாக ஒரு கேக் ஒன்று செய்திருக்கின்றோம். இன்று அவர்கள் 5ஆம் ஆண்டு நிறைவு தினத்தையொட்டி அவர் முன்மாதிரியான முயற்சியாக இன்று தமிழ் விருட்சம் சொந்த சிட்டி கேக் கூடாக சுயாதீன தமிழ் 5ஆம் ஆண்டு தனி பணங்களை கேக் செய்திருக்கோம். அது ஒரு சிறப்பு அம்சமாக கருதப்படுகிறது. இன்றைக்கு பறை இசையுடன் இந்த நிகழ்வுகள் கோலாகலமாக ஆரம்பித்துள்ளது. வருடா வருடம் இந்த சுயாதீன தமிழறிஞர்கள் இதை சிறப்பாக செய்துள்ளார்கள். அந்த வகையில் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
கட்டப்பறைதனை கொட்டி கொட்டி நல்ல கட்டளை தப்பாமல் விடுவேன். கட்டப்பறைதனை கொட்டி கொட்டி நல்ல கட்டளை தப்பாமல் விடுவேன். உள்ளவாறே சொல்லிடுவேன், ஊரில் உள்ளதை தந்தால் கொண்டு செல்வேன். சொல்லிடுவேன், ஊரில் உள்ளதை தந்தால் கொண்டு செல்வேன்.
செழுமையும் எங்கள் மண்ணில் எவ்வாறான தாக்கத்தை ஏற்படுத்துகிறது அல்லது எங்கள் மண்ணோடு இணைந்த வாழ்வின் ஒவ்வொரு முயற்சிக்கும் இந்த பனைவளம் எங்களுக்கு எவ்வாறு துணை நிற்கின்றது என்பதை மீண்டும் ஒரு முறை நாங்கள் நினைப்பூட்டுவதற்கும் எதிர்கால சந்ததிக்கு இதை கடத்துவதற்குமான ஒரு பண்பாட்டு விழாவாக இது மாறிக்கொண்டு வருகிறது. அந்த வகையிலே இப்பொழுது நுங்கால் குளிரட்டும் கோடைகாலம் என்ற தலைப்பிலே தொடர்ந்து கலை நிகழ்வுகளை கண்டுகளிப்போம். எல்லோருக்கும் வணக்கம்.
நாடோடி பாட்டுக்கார நாட்டை பத்தி பாட போறேன். நாடோடி பாட்டுக்கார நாட்டை பத்தி பாட போறேன். நல்லது கெட்டதெல்லாம் நாலு பேருக்கு சொல்ல போறேன். நல்லது கெட்டதெல்லாம் நாலு பேருக்கு சொல்ல போறேன்.
சொரியாத சொரியாத மண்டே சொரியாத, இங்க வா இங்க வா.
சொரியாம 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 என்ன செய்யும்?
ஒன்று குளம் பாத ஒன்று ஒரு பிரச்சனையும் இல்லை. சண்டை தான் முடிஞ்சிருக்கு, சண்டை தான் நிப்பாட்டி இருக்கு. ஹீரோ சமையலா போட்டா பிறகு எல்லாரும் சேர்ந்து நிப்பாட்டி போட்டாங்க. ஒன்று யோசிக்க
சொன்னா எங்களுக்கு சேர்க்குலர் ஒன்று வந்திருக்கு, விவசாய புரட்சி செய்ய வேண்டுமா?
சேர்க்குலரோ சார்? அப்படி என்றா?
சேர்க்குலர் என்னன்னு தெரியாது உனக்கு?
இல்ல சார்.
நான் சொல்றேன் கேளன். நடவன் நில், வலது காலை தூக்கி வை, இடது காலை தூக்கி வை, பின்னாலே வா. உனக்கு விளங்கிட்டா சேக்குலர்ண்டா என்னண்டு?
இதுதான் சேக்குலரோ சார்?
சொல்றத செய்யறதான் சேக்குலர்.
சார் வந்துட்டோம் சார்.
எங்க எங்க எல்லாரும்?
கல்யாணம் வாங்க வாங்க. சார் வந்துட்டேன் சார், பெரிய சார் வந்துட்டேன்.
ஐயா
சார் சொல்லுங்க சார்.
என்னண்டா எங்க மச்சான்?
வாங்க வாங்க வாங்க.
கொஞ்சம் தந்தீங்கண்டா பசல கொஞ்சம் தாரனப்பா, பசல கிடக்குதப்பா, பதுங்கி போட்டு எடுக்கலாம்.
அதிகட்டாம் பசலைக்கு காசு தரட்டாம். என்னடா சும்மாதான் தந்தது.
சும்மா இல்ல,
நீங்கள் எனக்கு எதுவா வேலை பார்க்கல, நீங்கள் தனியே சும்மா வேண்டி போட்டு நான் வந்து காசு வைக்கலாம்.
பொறியில தான் சுயாதீன இளைஞர்கள் நாங்கள் ஒன்றிணைஞ்சு அந்த போராட்டத்துக்கு சப்போர்ட் பண்ணதோட சேர்ந்து அது அப்படியே அந்த மூமெண்ட் அப்படியே நிப்பாட்டாம ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு எங்கட துணைப்பொருட்கள்ல, அதாவது பசுமை, இந்த நொங்கு சார்ந்த பனை சார்ந்த நிகழ்வுகள்ல தொடர்ச்சியாக நாங்கள் செய்து கொண்டிருந்தோம். சந்தோஷமாக சொல்லிக்கொள்ளலாம், ஐந்தாவது வருடம் இந்த நொங்கு திருவிழா இந்த முறை சிறப்பாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கு. அந்த வகையில் அதை ஞாபகப்படுத்துற மாதிரி எங்களோட எப்பவுமே கூட இருக்கக்கூடிய எங்களுடைய தமிழ் விஷயம் கண்ணாண்ணா எங்களுக்கு அருமையான ஒரு பனங்களியில ஃபுல்லா வந்து பனங்களியில செஞ்ச ஒரு கேக் கொண்ட எங்களுக்கு தயாரிச்சு தந்திருக்காங்க. அந்த தயாரிப்பு வந்து சிட்டி கேக், அவர்களுக்கும் எங்களுடைய நன்றிகள். அதுக்கு அனுசரணை வழங்கிய எங்களுடைய கண்ணா அண்ணாவுக்கும் எங்களுடைய நன்றிகள். இந்த 5 வருடத்துல நாங்கள் கண்ணூட நாங்கள் கண்ட நிறைய மாற்றங்கள் இருக்குது. நீங்களும் சில வேளை யோசிச்சு பாருங்களேன். ஒருக்கா பின்புறமா போய் பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த நொங்கெல்லாம் கணக்கே எடுக்கிறதில்ல. மரத்துல சும்மா இருக்கும், பனம் பழமா விழுந்து கொண்டிருக்கும். அப்படி இருந்த டைம்ல நாங்கள் சும்மா கதைச்சு கொண்டு வந்தோம். இது ஒரு நாங்கள் ஒரு வாழ்வாதாரமா மாற்ற வேணும், எங்களுடைய இந்த பனைசார் உற்பத்தி பொருட்கள்ல வந்து ஏற்றுமதி செய்கிற அளவுக்கு வளர்த்து விட வேணும் அப்படி என்று சொல்லி நாங்க சும்மா கதைச்ச இந்த சின்ன சின்ன விஷயங்கள் இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா மதவாச்சி ரோட்ல சிங்கள ஆக்களே நொங்கு வந்து வெட்டி விற்கிற அளவுக்கு வந்துட்டாங்க.
கூடுதலா
நிறைய பேர் விற்கிறாங்க, நிறைய பேர் வித்து கொண்டு சில வேளை அதுவே எங்களுக்கு பேக் ஃபயர் ஆகிட்டது. என்னன்னு சொன்னா, போன வருஷம்லாம் பாத்தீங்கன்னா இதுல நிறைய நொங்கு இருந்தது. இந்த வருஷம் எங்களுக்கு நொங்கு இல்ல, எங்களுக்கு பேரம் பேசுறாங்க, எங்களோட பேரம் பேசுறாங்க, 20,000 ரூபாய் தாங்க, 30,000 ரூபாய் தாங்க, நொங்கு வெட்டி தரோம் அப்படின்னு சொல்லி. ஆனா எங்களுக்கு அது கவலை இல்லை, சந்தோஷமா இருக்கு. ஏன்னா நாங்க நினைச்சது அதை தான், நாங்க நினைச்ச மாற்றத்தை வந்து எங்களோட கண்ணூடாவே காணக்கூடியதா இருக்கிறது. அது உண்மையே சந்தோஷம். இந்த ஐந்தாவது வருடத்தை சிறப்பிக்கிறதோட ஐந்தாவது வருடத்தை அந்த சிறப்பிக்கிற அந்த கேக்கை வந்து வெட்டுறதுக்கு இந்த சின்னாக்கள் இருக்கிறாங்க.
சின்ன சின்ன
ஒரு 5 பேர் எல்லாரும் வந்தீங்கன்னா ஒரு 5 பேர். ரைட், ரைட், எல்லாரும் இல்லை.
எல்லாரும் நிக்கணும், சுத்தி நீங்க வாங்க, கிட்ட வாங்க, இப்படி இஞ்சால வாங்க, இஞ்சால வாங்க.
இந்த இடத்துல எங்களுடைய சுயாதீன இளைஞர்களுடைய உறுப்பினர்கள் வினோ,
எங்க சுயாதீன தமிழர்களை கூப்பிடுங்க எல்லாரும். வா வா இங்க வா.
நவி, வினோ, கிட்டு, வாங்க அருளான
அருள் வாங்களா, நில்லுங்களாப்பா, பிள்ளை விட்டு நாங்க எப்போ வா.
கிட்டு கட் பண்ணு, கிட்டு வாங்க. வேணும்னா வேற யாருக்கும் ஃபுல்லா போட்டோ எடுக்க சந்தர்ப்பம் கிடைக்கல.
சரி, இப்படி பிடிச்சுக்கோங்க.
Behind the power, அதிகாரத்தின் பின்னணியில் நடக்கும் உண்மைகள்.